இப்போ விட்ட பெரிய சந்தோஷம் என்ன, பழைய நினைவுகள் எல்லாம் இருக்குமே பார்த்தா.
உண்மையா என்ன சொல்லுவாங்க அப்போ?
குண்டு இருக்கு இங்கே.
ஆ.
அங்கால அவன் ரம்பாக்கு குதிரைக்கணும் தானே.
சமாதி அங்கே தான் இருக்குது. ஆதிலிங்கேஸ்வரர் என்று சொல்லி கீரிமலை அந்த மலை உச்சியில தான் அந்த லிங்கேஸ்வர பெருமான் அங்கே இருக்குது.
அந்த
தீர்த்த கிணறு இருக்குது. அது அந்த காலத்தில் எவ்வளவுதான் நாங்கள் தண்ணி அள்ளினாலும் அந்த தண்ணி வத்தாமல் இருக்கும்.
உள்ளுக்க ஒரு சிவன் கோயில், சிவன் சிலை இருக்கு பாருங்க.
கீரிமலை கிருஷ்ணன் கோயில், அடுத்தது வள்ளிர மூன்று கரையிலும் மூன்று.
வள்ளிபுர கிருஷ்ணன் கோயில். வணக்கம் உறவுகளே, இன்னொரு புதிய காணொலி மாய சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நான் இந்த காணொலியூடாக எதை பற்றி பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, கீரிமலைகளை வடக்கு பகுதியில் வந்து நேவின கட்டுப்பாடு இந்த இடங்கள் வந்து இன்றைய தினம் விடுபட்டு இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த விடுபட்ட பகுதியில் பிரதிஷ்டை பெற்ற விஷ்ணு ஆலயம் ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கரையோரம் இருக்கக்கூடிய மூன்று விஷ்ணு ஆலயங்கள் இருக்குது. அதில் பொன்னாலை கிருஷ்ணன் கோயில் ஒன்று, வள்ளிபுர கிருஷ்ணன் கோயில், மூன்றாவதாக வந்து இந்த கீரிமலை கிருஷ்ணன் கோயில். கீரிமலை அந்த பேர் பெறதுக்கான ஆதாரமே இந்த விடுபட்ட பகுதியெல்லாம் இருக்குது. உண்மையிலேயே மலை இருக்குது. கடற்கரை கரையோர பகுதிகளில் வந்து இந்த தண்ணீர் குடிக்கக்கூடிய குன்று இருக்குன்னு எல்லாம் சொல்லியிருக்கணும். இந்த விடுபட்ட வளாகம் வந்து அதோட இந்த கோயில் வந்து எவ்வாறு இருக்குன்னு பற்றி இந்த காண பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வரலாறுகள் என்னன்ற பற்றி தெரிஞ்சு கொள்வோம். Mr.Sumith பெஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல்லைக்கன் தட்டி தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ துப்புரவு பணி நடந்து கொண்டு இருக்குது பொங்கலுக்காக.
மூன்று கோயில் தான் தான் கிருஷ்ணன் கோயில் கரையில் இருக்குது. மூன்று கிருஷ்ணன் கோயில் இருக்குது சொல்லுங்க. மூன்று புன்னால கிருஷ்ணன் கோயில், கீரிமலை கிருஷ்ணன் கோயில், அடுத்தது வள்ளிர மூன்று கரையிலும் மூன்று கோயில் இருக்குது.
வள்ளிபுர கிருஷ்ணன் கோயில்.
அப்படி ஒரு கோயில்.
இது வந்து கிருஷ்ணன் கோயில். கிருஷ்ணன் கோயில் என்ன கிருஷ்ணன் கோயில்?
இது கீரிமலை கிருஷ்ணன் கோயில்.
கீரிமலை கிருஷ்ணன் கோயில். குறைஞ்சது எத்தனை வருஷம் கட்டியிருப்பேன்?
அது எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு இந்த வயதில இருந்து கிருஷ்ணன் கோயில் தெரியும்.
உங்களுக்கு
65 வருஷம்.
உங்களோட மதிப்பின்படி எத்தனை வருஷம் குறிப்பிட்டு சொல்ல போனா?
நாங்கள் விட்டது, நாங்கள் இடம்பெயர்ந்து போனது 38, 40 வருஷம்.
40 வருஷம். ஓகே.
இடம்பெயர்ந்து போனது 40, 38 வருஷம் தெரியும். 35 வருஷம் ஆகுது.
எப்படி மட்டும்
இப்போ தான் விட்டுருக்குறாங்க.
இந்த காணி இப்போ பொதுமக்கள் கட்ட இது ஆக காணியோ?
கோயில் இல்லை.
கோயில் காணி. எவ்வளோ எத்தனை பரப்பு விட்டுருக்குறாங்க?
இது ரோட்ல இருந்து இங்கே வரைக்கும் விட்டுருக்கோம்.
குறைஞ்ச எத்தனை பரப்பு வரும் ஏக்கர்?
அது சொல்லுறாங்க.
தெரியல.
ஏண்டா அளவாளர் அளந்து எல்லாம் நெல்லுகள் போட்டு.
எவ்வளோ முயற்சி செய்
கடும் இதுகள் எல்லாம் இருக்குது. குண்டு இருக்குது இங்கே கடற்கரையில்.
கடற்கரையில்.
ஒரு சின்ன இதுதான் இருக்குது. எத்தனை மிஷினை போட்டாலும் பத்து வைக்கலாம். ஒரு வாளியில் தண்ணியெல்லாம் வேற வேற
அது இப்போ விட்டுட்டாங்களா? பார்க்கலாமா?
போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இனி விடா.
இனி விட மாட்டாங்க.
எல்லாம் விட்டு எல்லாம் உடைச்சி எல்லாம் இதாக இருக்குது. கடற்கரையோட.
கடற்கரையோடு. ஆ.
துறந்தண்ணி.
சரி.
தேன்.
சரி சரி. குடியக்கூடிய தண்ணி.
ஓ, அப்படி ஒரு
அப்படியா? கடற்கரை பக்கத்தில் குடிக்கக்கூடிய தண்ணி.
அதெல்லாம் அவருடைய சித்தங்கள்.
மகிமையான.
அதை நாங்கள் யாரும் தடுக்கவும் இயலாது, மறக்கவும் இயலாது. அப்படி ஒரு
இது வந்து இப்போ பொங்கல் வந்து என்ன பொதுமக்களாக சேர்ந்து செய்கிறீங்களா இல்லாட்டி இந்த
இன்றைய பொங்கல் செய்யணும்.
தொடர்ந்து எப்படி செய்கிற பிள்ளைங்க இருக்கு உங்களுக்கு?
ஒவ்வொரு வழியும் செய்யும்.
ஒரு வெள்ளியும் செய்வீங்க. இப்போ இதுக்கு பிறகு இராணுவத்தால் உங்களுக்கு இது வரும் ஆபத்துகள் ஏதாவது வந்து
ஆபத்து நண்டு எங்கட கோயிலே அதற்கு ஆமி நேவியோ பிடிக்கிறதுக்கே இல்லை.
அது
இப்போ அங்கால அவன் ரம்பாக்கு கொடுத்துருக்கணும் தானே.
அது ரம்பாக்கத்தையும் வேறு கொடுத்துருக்கணும்.
அது அந்த மைந்தா கட்டிட இது இருக்குல்ல ஹோட்டல், அது மைபூசை தான் கட்டப்பட்டு.
ஓ ஆ அது வந்து இப்போ முன்ன வந்து பொதுமக்கட்ட காணியாக இருந்ததோ இப்போ அதை அரசாங்கம் பிடிச்சி
பொதுமக்கள். அரசாங்கம் இதண்டு அராஜா கட்டி இதண்டு அது இப்போ நிப்பாட்டி இருக்கு.
கொடுத்துக்கிறாங்க.
இப்போ ரம்பாண்டவள் நடிகர் அவிகளுக்கு 50 வருஷம் கண்டு இல்லைன்னு சொல்லினோம்.
ஓ, நடிகர் ரொம்ப. ஆ.
என்னும் படிவா தெரியாது இந்த இது.
Okay okay. ஆ. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குதா, இடிஞ்சு இருக்குது. எங்கே காலை வைக்கிற மாதிரியில? ஆ, அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, எங்கே இருக்கு? ஆ, இங்கே இருக்கு. பாருங்க, உள்ளுக்குள்ள காட்டுக்குள்ள நான் நினைக்கிறேன் பெரிய கிணறுன்னு நினைக்கிறேன். பயமா இருக்கு அதை விட.
அதோட பராமரிப்பு இல்லாம தானே கன வருஷமா இருந்தது பாருங்க.
கிணத்துக்குள்ள தண்ணியே இல்லை.
கோயில்கள் எதுவுமே இல்லை.
வணக்கம்.
ஐயா, இந்த முழு பெயர்?
பொன்னு சிவசுப்பிரமணியன்.
இந்த இடத்தின பெயர் என்ன?
இந்த இடம் வந்து கீரிமலை.
சரிங்க.
கீரிமலை.
எத்தனை வருடத்துக்கு பிறகு இந்த கோயில் விட்டுருக்குறாங்க?
34 வருடத்துக்கு பிறகு, அதாவது 34 வருடத்துக்கு பிறகு அதாவது ஸ்ரீமன் நாராயணசுவாமி தேவஸ்தானம்.
இந்த கோயிலோட பெயர்? இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு ஆரம்ப கட்டத்துல இந்த கோயிலோட வரலாறு, இந்த கோயில் இருந்த நிலைமையை பற்றி சொல்லுங்க.
ஆரம்பத்தில் நாங்கள் 1972ஆம் ஆண்டு கோயில் நிர்வாகத்தை நாங்கள் போயிட்டி என்ற கிராமத்தில் இருந்து இந்த நாங்கள் பொறுப்பேற்றினாங்க. அதற்கு முன்னர் இந்த சடாச்சரம் என்பவர் தான் இதை கோயிலில் நடத்தி கொண்டார். இது சடாச்சரம் என்பவர் வந்து கோயிலின் கட்டின வடிவேல் மேத்திரியார், மயில்வட்டுத்துறையை சேர்ந்த வடிவேல் மேத்திரியார் என்பவர் தான் இந்த கோயிலை கட்டினவர். அவற்றை பேருந்தான் சடாச்சரம் என்பவர்.
ஆ.
அவர் பூஜை செய்து கொண்டிருந்த காலத்தில் அவர் தனக்கு இந்த கோயிலை நடத்துகிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அயல் கிராமமான போயிட்டி என்ற கிராமத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு நிர்வாகத்தை போட்டு அதை நடத்தி கொண்டு கேட்டு நாங்கள் ஆமாம் சொல்லி அதன்படி நடத்தி கொண்டிருந்த நாங்கள் 72ஆம் ஆண்டு கூடிய. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து 79ஆம் ஆண்டில் பாலஸ்தானம் பண்ணி 83ஆம் ஆண்டில் கும்பாசம் செய்த நாங்கள்.
83ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்தாங்க. அதன் பின்னர் கொண்டு திருவிழா, அலங்கார உற்சவங்கள், சகல திருவிழா நடந்து கொண்டிருக்க 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி இவ்விடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டது. சேர்ந்து நாங்கள் 34 வருடமாக நாங்கள் ரெண்டு பேர் வந்து போகிறோம் நாங்கள். ஆனால் 34 வருடமாக இந்த கோயிலுக்கு நாங்கள் வர முடியாத கட்டம் இருந்தது. இப்போ 34 வருடத்துக்கு பிறகு இன்று இந்த கோயிலுக்கு வந்து சேர்ந்துள்ளோம். ஆனால் வந்து சேர்ந்தபோது சந்தோஷமாக இருக்குது என்றால் நாங்கள் பார்த்த விக்கிரகங்கள் எல்லாம் முழுஸ்தானில் இருந்த விக்கிரகம் எல்லாம் கிடக்கு. போன மற்ற சிலையில கட்டிடங்கள் சேதங்கள் அது வேறு பிரச்சனை.
இது இப்போ ஒவ்வொரு நாளும்
மற்றபடி அந்த 34 வருடத்துக்கு பிறகு நாங்கள் வந்தாண்டா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒவ்வொரு நாளும் பூசையை விடுவினமோ இல்லாட்டி?
இப்போ என்னென்றால் எங்களுக்கு ஒவ்வொரு வெள்ளியும் வந்து பூஜை செய்து நீங்கள் கும்பிடலாம்ன்ற ஒரு நிலப்பாடு ஏற்படுத்தியிருக்கு. நாங்கள் இப்போ கேட்டுக்கிறோம், எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் கிருஷ்ண நாள், அதுக்கு ஒழுங்கு தரம் கொண்டு கேட்டுக்கணும். அப்போ அதுக்கு எங்களுக்கு ஜிஏ இருக்கிறேன்னா இப்போ அவசரப்படாதீங்க, எல்லாத்துக்கும் எங்களை இந்த ஒரு கொஞ்ச காலத்துக்கு இப்படியே போய் கொண்டிருக்கட்டும், தாங்கள் வந்து அது ஒழுங்குகளையும் செய்து தாரோம் என்று சொல்லியிருக்கு. நாங்கள் வேண்டாம் தொடர்ந்து எங்களை விடுவதற்குரிய ஒழுங்குகளும் தாங்கள் செய்து வேண்டுமாக சொல்லியிருக்கிறோம். தற்சமயம் நாங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் தான் போகக்கூடிய இருக்கும்.
மற்றது என்ன விடயம் என்றால், இப்ப நீங்க இந்த கோயிலை பாக்குறீங்க தானே, நீங்க இந்த கோயிலை விட்டு வெளியில போக இருந்த மாதிரியே இருக்கா கோயில் இப்ப?
ஓ, அது அப்படி என்று சொல்லலை. நாங்கள் போன வந்து வசந்த மண்டபம் இருந்தது. மற்ற சுற்றுப்பிரகாரங்களில் மூல விக்கிரகங்கள், பைரவர், மற்ற நாகம்பிரான், பிள்ளையார், அப்படியான விக்கிரகங்கள்லாம் இருந்தது. கிருஷ்ணர், இந்த கிருஷ்ணர் கைலாண்டு, முருகன், சனீஸ்வரன் நவக்கிரகங்கள்லாம் இருந்தது. ஆனால் எல்லாம் இப்போ சேதமடைந்திருக்கு. மற்ற எழுந்தருள் விக்கிரகம்லாம் நாங்கள் போய்க்க இருந்தது. இப்போ இந்த பார்க்க ஒரு விக்கிரகம் மட்டும்தான், எழுந்தருள் விக்கிரகம் தான் இருக்குது. ஆனால் மூலஸ்தானம் மட்டும் அந்த மாதிரி இருக்குது. ஓ,
நீங்க இந்த போக எத்தனை வயசு உங்களுக்கு?
போய்ட்டு நான் 54னா 40 வயசு, 39 வயசு, 39 வயசு.
இப்போ கிட்டத்தட்ட இந்த கோயில் கட்டி எத்தனை வருஷம் இருக்கு?
இந்த கோயில் கட்டுற எனக்கு நாங்கள் அறிய காலத்தில், அது நான் நினைக்கிறேன் ஒரு 100க்கும் மேற்பட்ட வருஷம். என்ன நாங்கள் அறிய காலத்தில் கட்டினேன்.
பரம்பரை பரம்பரையான கோயில் என்ன?
ஓ, இது பரம்பரை. இது வந்து என்ன, இது இந்த பரம்பரை என்னண்டா இன்னொரு இந்த பரம்பரைன்னு சொல்லி வர்றேன். இது ஒரு கப்பல், ஒரு வெள்ளைக்காரன் காலத்தில் வெள்ளைக்காரன் கப்பல் வந்து வந்து கடற்கரை தட்டி தான்.
ஆ
அப்போ வடிவேல் மெதியார் என்பவர் அவர் கடற்கரை, அவர் பிசினஸ் தொழில் தானே வந்த இடத்துல அவருக்கு இந்த புதஞ்சு போச்சு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி சொல்லித்தாங்க. அவர் வந்து ஆண்டவன்ட்ட வந்து இதில் வந்து தான் ஒரு நேர்த்திக்கடன் வச்சு அவர் கேட்டிருக்கிறேன், நான் இதில் நேர்த்திக்கடன் செய்கிறேன், அதுக்கு என்ன கோயில் கட்டணும், அதுதான் கொடுங்கள் நீங்கள் செய்து தருவான்னு வெள்ளைக்காரனோட கதைச்சு அவர் தான் அந்த கோயிலை ஆரம்பத்தில் கட்டினார். அது ஆண்ட போட்டு நான் சரியாக சொல்லி அவர் வடிவேல் மேத்திரியா என்பவர் அந்த கோயிலை கட்டினார்.
ஆ
ஏன்னா அதன் பின்னர் தான் அவன் பரம்பரை அதை நடத்தி கொண்டிருக்கான். இந்த அவை அந்த இயலாத கட்டத்தில் எங்களுக்கு இருந்தது.
மற்றது என்னன்னா, இந்த கோயில் மட்டும்தானா இல்ல இந்த கோயிலை சுத்தி அண்டிய பகுதியில ஆட்கள் வாழ்ற இல்லையோ?
இப்போ முந்தியாக தான் நான் சொன்னேன், போயிட்டு சொல்ல இருக்குதுல்ல, போயிட்டுன்றதுல குடியே இருந்த ஒரு 100 50 100 குடிக்கு மேலே இருந்தது. ஆனால் இந்த சீமெண்ட் ஆப்ரேஷன் வந்து இந்த எடுத்தால அதை அந்த அதில் இருந்த ஆட்கள் எல்லாரையும் ஒழிப்பித்தான் கீழ்மேல கொஞ்சம் பேர் இருக்கணும். வேறு வேறு ஆட்கள் வேறு வேறு இடங்களில் காணிகள் வாங்கி வீடு கட்டி இருக்கணும். வெளியேறி விட்டோம். அதால் இப்போ இந்த ஏரியாவுக்கு சனம் பெருசாக இல்லை.
அப்ப இப்ப கோயிலுக்கு மட்டும்தான் வந்து போகலாம், பக்கத்து காணில குடியேறலாம்.
குடியேற இல்லாது. ஆனால் வந்து போயிடும் எல்லாரும். அந்த காணியெல்லாம் இப்போ விட்டாச்சு, வந்து போயிடும், வந்து போயிடும். குடியேறதுக்கு இந்த கோயில் மட்டும்தான் நாங்கள் வந்து போகலாம்.
நடிகர் ரம்பாக்கு வந்து இந்த காணிகள் சுவரிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லிருக்காங்க, அது உண்மையா?
அது சொல்லி தான் சரியாக ஆரம்பத்திலே இந்த கதை வந்தது.
தகவல் வந்து கொண்டு இருக்கொழிய அது உண்மைதான் உறுதியமாக்கப்பட்டிருக்கு. தற்போது எல்லாமே ஆக்கப்பட்டிருக்கு. உண்மைதான்.
அப்படி அவ கொடுத்தா இந்த கோயில் காணிகளும் அது பிடிபடும் அதுக்குள்ள?
கோயில் காணி இருக்கு. இந்த கோயில் காணி புரிம்பாக்குறது இல்லை போட்டிருக்கு.
இதில் என்னென்னா 30 ஏக்கர் எங்களுக்கு விடு முந்தி விழா இருந்தது, 60 59 ஏக்கர் விழா இருந்தது.
இந்தியாவில் ஒரு டாக்டர் போடா கொடுத்தாரு, குக்கருக்கு இருக்குது. இந்தியாவில் போடா கொடுத்தாரு, ரெண்டு பெரிய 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 டாக்டர் மாதிரி நியாயமான காணி வச்சு அதுக்கு ஒரு 120 பேர் பிஞ்சாலி இருக்குது.
மாடியோடு சம்மந்தப்பட்டது
இந்தியாவில் ஒரு 120 பேர் காணி இருக்கு. அதுக்கு வெற்ற காணிக்கு வந்து ஜனாதிபதி மாளிகை கட்டியிருக்கு. லட்சுமண் கதிர்காம வெற்ற காணியில்
ஆ ஆ
சரி,
இதுக்குள்ள கிடக்கு.
ஆ
வேறு என்ன நாங்கள் சந்திப்போம்.
கோயில் காணி கொஞ்சம் தான், இங்கே கொஞ்சம்
கொஞ்சம் தான்.
நீங்கள் இடைக்கிட வெளியூர், நாங்கள் ஒவ்வொரு வள்ளியும் வருவோம்.
ரோட்ல இது போனால் கோயில் காணி.
நீங்கள் வட்டிக்கெல்லாம் வந்தால் தான் கதைக்கிறத கதைக்கலாம்.
நாங்கள் இதில் 20-200 மீட்டருக்கு நாங்கள் இருந்தோம். நாங்கள் இங்கேயும் ஒரு கொண்டே இருந்தோம்.
ஆ உங்களோட காணியுமே இருக்குது அதுக்குள்ள.
இந்த போடா இதுக்குள்ளே இருக்குது. தாத்தா தாத்தா கண்ட காலத்தில்
இப்போ அது துப்புராக்கிறது விடுவாங்களோ?
இது கிடக்கு என்ன?
துப்புராக்க விடுவாங்களோ?
துப்புராக்க விடுறதுக்கு வந்து இப்போதைக்கு அப்படியே தெரியல.
சரியா.
இல்லை இப்போ அது வேலி போட்டுருக்கு பாருங்க, அதுக்கு அங்காலே இது இப்போ போகிறது இல்லைன்ற மாதிரி தான் தெரியும்.
ஆ ஆ ஆ விட போகிற இல்லை.
இங்கே இல்லை போட மாட்டாங்க போட தெரியல.
ஆ நான்
இந்தியாவில் அரச காணி, இந்த இதுக்கு அரச காணி ஒன்றுமே இல்லை, எல்லாம் தனியாக இருக்குது.
ஆ இப்போ அந்த அரச காணியாக இருந்தது முதல் ஆக்கள் ப்ரைவேட் காணியாக இருந்தது, மக்கள் பொதுமக்கள் காணியாக இருந்தது,
ரோட்டுக்கு வடக்கால முழுக்க அது அரச காணி தான். இங்கே அரச காணியில் பிரைவேட் காணி.
அரசு ப்ரைவேட் காணி.
ஓ ஐயோ, இது ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது, முருகன் கோயில் ஒன்று இருக்குது.
ஆனால் இப்போ
அந்த முருகன் கோயிலுக்கு அங்கால அரச காணி.
அரச காணி.
ஓ ரோட்டுக்கு அங்காலே அரச காணி ஆக்கிட்டு அரச காணியை தான் இடம்பெயர்ந்து தான் அங்கே ஓடி திருமலையோட குடியேற்றி விட்டேன் சார் அந்த நாளைக்கு. இது நாங்கள் சின்ன காலத்தில் பிறந்து வளர்ந்த கோயில் தான்.
எத்தனை பேர் இப்போ காணி விட்டுருப்பீங்க இந்த டோட்டலாக?
இப்போ இதுக்கு கோயிலுக்கு விட்டு காணி, கோயிலுக்கிட்ட இந்த கோயில் காணி மட்டும் விட்டுருக்கு.
ஆ
மற்ற எல்லாம் இப்போ நீங்கள் சொன்னீங்க கம்பாண்ட இருந்தால் நியாயமான காணி தான்.
ரம்பான காணியா? ஆ
அது இப்போ விலைக்கு அரசாங்கத்திட்டு அது அவங்க வாங்கி சின்னமோ இன்னும் சொல்ல தெரியல. ஏன்னா அது ஒரு 100 பேரை பூங்கால விறகு இங்கே ஒன்று இருந்தாலும் ஒரு 300 பேர் போய்ட்டு கிடக்கு இந்த கோயிலை விட.
300 பேர் கோயிலை விட. இதான் பார்த்தீங்கன்னா முன்பக்கம் இருக்கக்கூடிய கோயில் பகுதி. அப்படி கண்டு பாருங்க, பழைய காலத்தில் முறையில் கட்டப்பட்ட கூரைகள். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் திருவிழா நடந்து கொண்டு இருக்குது. நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் அந்த கோயிலுக்கான. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற பாருங்க. உள்ளுக்க ஒரு சிவன் கோயில், சிவன் சிலை இருக்குது பாருங்க. இந்த கோயில் அமைப்பே பாருங்க, பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கிற 100 வருடங்களுக்கு மேல் கட்டினதுன்றது இது எவ்வளோ பெரிய கோயில் அந்த காலத்தில் இருந்திருக்கும்னு பாருங்க.
இது வந்து கிருஷ்ணா பகவான் நிற்கிற விக்கிரம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா உடையாமல் எல்லா விக்கிரகங்களுமே இருக்குது. இது வந்து பாருங்க அப்படி இருக்குன்ட்டு பார்க்க ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இதான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலின் பின்பகுதி. பின்பகுதியிலையும் சின்ன சின்ன அந்த கோயில்கள் இருக்கும். ஆனால் பட் அதில் கிரகங்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். பாருங்க இங்கால இது ஒரு சின்ன கோயில் தான். இது வந்து பிள்ளையார் படம் முழுக்க வச்சிருக்குது. ஆனால் கதவு இல்லாதபடியாக அந்த கிரகங்கள்லேருந்து தூக்கி கொண்டு போயிருக்க வாய்ப்புகள் இருக்குது. பாருங்க பின்பகுதி எப்படி இருக்குன்ட்டு.
என்ன 28 வயசு அப்படி இருக்கிறப்ப நான் 90ல் வரைக்கும் தான் நான்
கிட்டத்தட்ட
90 28 வயது.
28 வயசு இல்லை.
34 வருஷத்துக்கு அப்புறம் வந்துருக்கோம்.
இப்போ விட்ட பெரிய சந்தோஷம் என்ன, பழைய நினைவுகள் எல்லாம் இருக்குமே நான் பார்த்தா அந்த சந்தோஷங்க.
முகத்துல தெரியுது அந்த சந்தோஷம்.
நாங்கள்
உண்மையா என்ன சொல்லுவாங்க அப்போ, சொந்த மகன் போல தானே சொந்த இடமும் சொந்த இடத்தை பார்க்கறது அது அதே அளவு சந்தோஷம் இருக்கும்.
அது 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 சரியா இருக்கு.
அதோட இது உங்களோட பாரம்பரிய கோயில் அப்படியா?
பாரம்பரிய கோயில், பரம்பரை கோயில்.
அப்ப அது என்ன பரம்பரை கோயில் என்ன எவ்வளவு கனகாலம் இருக்காம எத்தனை
பரம்பரை கோயில்.
நாங்கள் சொந்த
வருஷம்னு தெரியாதாம என்ன
அது தெரியாதோ
என்ன எனக்கு நாங்கள் சின்ன பிள்ளைங்க இந்த காலத்துல இருந்தே இருக்க எங்களுக்கு தெரியாது.
இந்த கோயில் கட்டி?
நாங்கள் இப்போ 10 வயது வரைக்கும் கோயில் இருக்குது.
அப்ப அது இப்ப இது குறிப்பா இத்தனை வருஷம் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாம்.
சொல்ல எங்களுக்கு தெரியாது.
அதுக்கான வரலாறுகள் இல்லை.
இல்லை இல்லை இருந்தாக்கள் அந்த ஐயா கேகே ஐயா இருந்தவர் வந்துட்டார்.
அந்த பழைய அந்த அவரை கேட்டாது.
அவர் அவைக்கு தான் தெரியும் வரலாறு.
ஆ இதுண்ட வரலாறு தெரிஞ்ச
இப்போ என்னடா அப்போ இதுக்கு இருந்திருக்கும். இப்போ நான் 34 வருஷம் வெளியில் போனதில் அப்படி எல்லாம் எல்லாம்
இது வந்து இதுண்ட உண்மையான வரலாறு தெரிஞ்சவன ஒரு தரம் இல்லை.
அந்த பழைய ஆக்கள் யாரும்
இப்போ நீங்கள் பொருளாதாரம் பழைய பொருளாதாரம் காய்ச்சிருங்க.
ஓ ஓ ஓ
சுப்பிரமணியம் காய்ச்சி வராருன்னு சொல்லி யாரும் தெரியும்.
இந்த பெருசா அவங்களுக்கு கட்டப்பட்ட
சொன்னவர தனக்கு சரியாக கட்டப்பட்டது எப்பன்னு தெரியாதுன்னு சொல்லு.
தெரியாண்டு வரும். அவருக்கும் 70 வயசு அப்படி வரும்.
வரலாறுகள் பெருசா ஆண்டுகள் தெரியாது.
ஆ
அதுக்கு முதலே கட்டப்பட்டிருக்கு
அதுதான்
அதானே.
கிருஷ்ணர் கோயில் தானே என்ன?
கிருஷ்ணன் கோயிலோ
கிருஷ்ண கோயில்.
இல்லை 3 கிருஷ்ணன் கோயில் இருக்கான்னு சொல்லுவேன். ஒன்று பொன்னாள் கிருஷ்ணன் கோயில்,
சொன்னா
பொன்னால கிருஷ்ணன் கோயில் கீரிமலை
இது இது கீரிமலை,
மற்றதாங்க இங்கே
உரும்புற கோப்பை
இல்லை இல்லை பருத்துறை
கருத்துறை, இது
கோப்பை கிருஷ்ணன் கோயில்
கடற்கரை
வள்ளிபுரம் கிருஷ்ணன் கோயில்.
கோப்பாயிலும் ஒன்று இருக்கும். அந்த ராசவாணி
கோப்பை எல்லாம் இருக்கு.
அதுதான்
ராசபாதையில்
ராசம்
ஆதி கோயில் இல்லை,
ஓ அது இதுதானே ஆதி கோயில்.
அது இடையில இடையில வந்த மாதிரி அங்கே வெள்ளிர கோயில்.
வள்ளிபுரம் கோயில்.
மூணு தான் அந்த கடற்கரை அண்டி உள்ளது.
இப்ப இது அந்த ஆண்டுகள்ல அவ்வளவு பெரிய கோயிலா இருந்ததா?
ஓ இந்த
ஆனா முன் வேலைப்பாடெல்லாம் பழைய கால அந்த ஓடுகள் கூரை இதெல்லாம் தான் இருக்கு என்ன?
அல்லது எப்போ நீண்ட காலம் விழாதால புனரமைக்கப்படையில
அதான் இல்ல அப்ப இதே இருந்திருந்தா அப்ப இன்னும் பெரிய இதா
பெரிய வல்லுற கோயில் மாதிரி வந்திருக்கு.
பெரிய இதாக இருக்கும்.
வந்திருக்கேன்
வந்திருக்கும் என்ன? அப்ப தேர்வல் அப்படியெல்லாம் இல்லை தானே இங்க என்ன?
தேர் இது இருந்திருக்கு. அந்த கம்பங்கள் இருந்துடைய தேர் எழுத்திருப்பேன் தெரியாது எங்களுக்கு.
தெரியாது
உங்களுக்கு அந்த வரலாறுகள் தெரியாது.
தெரியாது.
இதுன்ற வரலாறு இப்ப தெரிஞ்ச பூஜை செய்த ஆட்கள் எல்லாம் இப்ப இருக்கணுமா?
இல்லை இல்லை இல்லை
இல்லை இல்லை
அவங்களுக்கு எல்லாம் வயசு கூட போயிருக்கணும்.
ம்
அவங்களோட பரம்பரை ஆட்கள் அப்படின்னு இல்லை.
இல்லை இல்லை.
சரியா, நன்றியா.
நன்றி.
ஓ, நன்றி. ஓகே.
இந்த குறிப்பாக எத்தனை கட்டப்பட்டிருக்கு மேடம் உங்களுடைய ஊகிப்பு?
இந்த மகாவிஷ்ணு வந்து கடலில் பட்டியில் வந்தான் ஆரம்பத்திலேருந்து வந்து.
ஆ.
நான் கிட்டத்தட்ட 12 13 வயசில் நான் இந்த கோயிலில் பூசை பண்ணியிருந்தேன்.
இவ்வளோ அந்த அரிசி ரைட்டு தான் இருக்கு.
ஆ.
13 14 வயசு, 14 வயசில் பூசை பண்ணி 90ஆம் ஆண்டு இடப்பெயர்வு பிறகு கிட்டத்தட்ட 24 25 வருஷம் வருமானம் நினைக்கிறேன்.
இந்த மட்டங்களோட செய்து அந்த மட்டத்தை காட்டி போட்டு கல்லை விட்டுட்டு உள்ள வந்துட்டான். ஏன் உள்ளுக்கே வேர் வந்துருச்சா கல்லை
ஆ.
அதுக்கு பிறகு தான் இந்த கோயிலுக்கு நான் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன்.
விட்டுட்டு அந்த மேலே இந்த கான்கிரீட் வேலையை அடிச்சா தான் செய்யணும்.
எங்களோட ஆயுள் காலத்துக்கு நாங்கள் இனி வருவோமோன்று தெரியாது.
ஃபுல்லாக மேலே அது அதுலேயே எல்லாம் முளைச்சு முளைச்சு மஞ்சம் நாரசி எல்லாம் அதுக்கே வந்துட்டு அந்த அதுல கல்லை
எனக்கு ஒரு இந்த இப்போ என்ன வந்ததெல்லாம் எனக்கு ஒரு சரியான மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் இன்னும் வளர வேணும். கிட்டத்தட்ட பொன்னால கிருஷ்ணன் கோயில், வல்லுபுர கோயில், இந்த கோயிலெல்லாம் ஒரு தொடர்புள்ள கோயில், கடற்கரை கோயில்
மூணு அந்த கடற்கரையோட அண்டி உள்ளபடியா
ஓகே ஓகே கடை.
தொடர்புள்ள கோயில். அந்த கோயிலெல்லாம் வளர்ந்து கொண்டு வந்துட்டு இந்த கோயில் இப்படி இருக்கக்குள்ள எனக்கு ஒரு மனதுக்கு சங்கடமாக இருக்கும். இனி இந்த கிராம மக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கோயிலை
இப்போ தினந்தோறும் பூசை செய்கிறதுக்கு விடுவினமோ?
பெரும்பாலும் நாளடைவில் மெல்ல மெல்ல மெல்லமாக தான் அது
இப்போ இப்போ ஒரு கிழமைக்கு ஒருக்கா தான் சொல்லியிருக்கணும்.
ஆ.
மெல்ல மெல்ல தான் வரும்.
நாளடைவிலாம் தெரியும் உங்களுக்கு. இப்போ ஜனவரி மட்டும் கிழமையில் ஒரு நாள்.
கிழமை ஒன்று.
ஓ
நாளடைவில் இனி மெல்ல மெல்லமாக
அந்த விசேட தினங்களுக்கும் அதை எழுதி தர சொல்லியிருக்கணும்.
ஆ.
கூடுதலாக ஞாயிற்றுக்கிழமையில என்ன?
கூடுதலாக ஞாயிறு
ஞாயிற்றுக்கிழமையிலான் விசேஷம். இங்கே ஆவணி மாதத்திலான் திருவிழா உற்சவங்கள் நடக்கும். ஏகாதசி, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள் எல்லாம் நிறைய நடக்கிறது.
ம். மாசத்துல ஒருக்கா தானே?
ரெண்டு பேர்
ரெண்டு பேரும்
நிறைய இப்போ பொன்னால வெல்ற கோயிலுக்கு வார மாதிரி சனம் இங்கே கூட வாரது
இனிதானே. அப்ப இனிதானே கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் வரப்போகுது.
எல்லா இணையும் இங்கே.
எட்டாம் எந்த மாசம் இல்ல கிருஷ்ண ஜெயந்தி இருக்குல்ல?
ஓ ஓ கிருஷ்ண ஜெயந்தி வரும் ஆவணி.
அப்ப இரவு பூஜை எல்லாம் செய்வாங்களா?
அது இனி இஞ்சத்தை என்னது நித்திரை முழிச்சு
கிருஷ்ண ஜெயந்தி இரவு முழுக்கவே நித்திரை முழிச்சு
முழிச்சு.
செய்கிறத இனி
செய்யறதெல்லாம். எனக்கு கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சு இப்ப இந்த அங்கால
செய்கிறத இனி இப்படி இனி இந்த வருஷம் இது சாத்தியப்படும்ன்றது சந்தேகம். இனி அடுத்தடுத்த வருஷங்கள் தான் மெல்ல மெல்ல
ஆ
இனி கோயிலை புனரமைச்சு தான் அனுப்புவேன்.
இப்போ செய்யத்தான் செய்யணும்.
வேற என்ன இந்த கோயிலின் பாரம்பரிய ஏதாவது ஒரு அற்புதங்கள்?
பாரம்பரியம் அங்கால சடையம்மா சமாதி என்று ஒரு சடையம்மா என்ற ஈழத்து சித்தர் அவருடைய சமாதி அங்காலான் இருக்குது.
ஆ. ஆ.
ஆதிலிங்கேஸ்வரர் என்று சொல்லி கீரிமலை அந்த மலை உச்சியில தான் அந்த லிங்கேஸ்வர பெருமான் அங்கே இருக்கிறார்.
அந்த மேலே வச்சு போயிடலாம் என்ன இப்போ?
இப்போ போகலாது.
போயிடலாம் அதான்.
அதை விட ஒரு தீர்த்த கிணறு இருக்குது. அது அந்த காலத்தில் எவ்வளவுதான் நாங்கள் தண்ணி அள்ளினாலும் அந்த தண்ணி வத்தாமல் இருக்கும்.
ஆ.
ஆனால் கடலிலேயே அந்த குண்டில் வந்து அந்த அடித்து அடித்து கொண்டு இருக்கும்.
அடிக்குமா? ஆனால் இருந்தாலும் என்ன குடிக்கக்கூடிய தண்ணி வேறு என்ன?
ஓ அவையவைன்ற பாவங்களை நீக்கிறதுக்காக அதில் வந்து குளிச்சுட்டு ஆதிலிங்கேஸ்வரரை கும்பிட்டு மகாவிஷ்ணுவையும் கும்பிட்டுட்டு எல்லாரும் போகிறது.
போயிடும். ஆ.
அப்படி விட்டா பெரிய சந்தோஷமே உண்மையிலேயே. பரம்பரை கோயிலுக்கு வந்திருக்க வேண்டியல.
நாங்கள் இனி இதுக்குள்ள வருவோம்ன்றதே எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்தது.
கேள்விக்குறியாக இருந்தது என்ன?
இதோடய நாங்கள் போடுவோம்ண்டு பெருமாள் எங்களை இந்த தினத்தில் வரலட்சுமி விதரம் நல்ல வெள்ளிக்கிழமை நல்ல நாளில் பார்த்து எங்களை கூப்பிட்டுருக்கிறேன்.
கூப்பிட்டுருக்கு. உண்மையிலே சந்தோஷமே, பெரிய சந்தோஷம். புள்ளரிக்கை சொல்லவே. சரி, நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
பார்த்தீங்களா தெரிஞ்சது, அப்படியே பழைய காலத்தில் அவ்வளோ காலம் இருந்தபடியாக வந்து மரங்கள் எல்லாம் முளைச்சி, அதாவது அரச மரம் தான் முளைஞ்சிருக்குது, மற்ற வேப்ப மரம் முளைஞ்சிருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இடிபட்டு போய் இருக்குது, உடைபட்டு எல்லாமே. நிறைய காலங்கள் அப்படி மரங்கள் முளைக்கிறதால உடைபட்டு இருக்கும். இங்கே விக்கிரங்கள் வந்து தலை இல்லாமல் முண்டம் இல்லாமல் இருக்குது.